Hello friends, welcome to my channel. இன்றைக்கி ஈஸியாக இன்ஸ்டன்ட் இடியாப்பம் எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். சட்டுன்னு இது சீக்கிரமாக செஞ்சிடலாங்க.
இடியாப்பம் மாவு அரைக்கிறதுக்கு நிறையா ப்ராசஸ் இருக்குது. இது எதுவுமே இல்லாமல் சீக்கிரமாக சட்டுன்னு ஒரு இடியாப்பம் செய்யறதுனா இந்த மாதிரி செய்யலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அரிசிங்க நைட்டே ஊற வச்சிடணும். இப்போ வந்து காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டு ஊற வைக்கணும், நைட்டு செய்கிறதா இருந்தால் காலையிலேயே ஊற வச்சுக்கலாம். இதுக்கு எந்த வித அளவும் இல்லை, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா மையாட்டம் நல்லா அரைக்கணும். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம் அரிசியை. மிக்சி ஜாரில் போட்டாச்சு. உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு அரிசி போட்டுக்கலாங்க. மிக்சி ஜாரில் இல்லை, கிரைண்டர்லேயே போட்டுக்கலாம். எதில் அரைச்சாலும் நல்லா நைஸாக நல்லா அரைக்கணும். இப்போ மிக்சியில் நல்லா ம நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வாணலில் நம்ம இந்த மாவை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றினேன் நான். நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது. நிறையா தண்ணி ஊற்றினா ரொம்ப நேரம் ஆகும். கொஞ்சமாக நான் எந்த அளவு ஊற்றினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம்னா ஒட்டிடும், அடிப்பிடிச்சிடும். அதனால நம்ம சிம்லேயே வச்சு கலரணும். பாருங்கள், அப்போ தான் ஒட்டாது. அடி பிடிச்சிட்டா டேஸ்ட்டே மாறி போயிடும். அதனால அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம மெதுவாக இதை மாதிரி கலக்கி விடலாம். இடியாப்பத்துக்கு அரிசியை ஊற வச்சு காய வச்சு ஈர அரிசி அரைச்சி மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து அதை இட்லி குண்டானில் இல்லைன்னா வாணலில் வச்சு வறுத்து இவ்வளோ வேலையெல்லாம் நம்ம மாவுக்கு வே தேவையில்லை. ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த மெத்தடில். இப்போ பாருங்கள், பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திக்கலாம்.
அடுப்பு நிறுத்தியாச்சு. இப்போ இந்த சூடு ஆறுற வரைக்கும், மாவு சூடு ஆறுற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். மாவு சூடு ஆறினோடனே நம்ம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ இடியாப்பம் அச்சில் நம்ம போட்டுக்கணும் மாவை. மாவை இந்த மாதிரி இடியாப்பம் அச்சில் போட்டுக்கணும். இந்த மாதிரி இடியாப்பம் எல்லாத்தையும் புழிஞ்சு நம்ம தட்டில் வச்சு இட்லி அடுப்பில் தண்ணி கொதித்த பிறகு தட்டு வைக்கணுங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இடியாப்பம் வேகிறதுக்கு ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் ஆகும். நம்ம தண்ணி கொதித்த பிறகு தான் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்து பார்ப்போம். இப்போ இந்த இடியாப்பம் வேகிற டைமில் இந்த இடியாப்பத்துக்கு கொஞ்சமாக நம்ம லெமன் தாளிச்சிடலாங்க. இடியாப்பம் பால்லையும் போட்டுக்கலாம், சாப்பிடலாம். இந்த மாதிரி லெமன் புளி இதுலேயும் சாப்பிடலாம். பால் சுகர் போட்டு அது சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிடலாம். கொஞ்சமாக லெமன் தாளித்து வச்சாச்சுங்க. பாருங்கள், இடியாப்பம் எவ்வளோ நல்லா வந்திருக்கு, நல்லா சாஃப்டாக. பாருங்கள், இடியாப்பம் எவ்வளோ சாஃப்டாக நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம செஞ்ச இடியாப்பம் பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக நல்லா வந்திருக்குது. இதை நான் வந்து தேங்காய் பால் ஊற்றி வச்சுருக்கேங்க. தேங்காய் பால் ஸ்வீட் சாப்பிட்றவங்களுக்கு தேங்காய் பால் சுகர் போட்டு சாப்பிட்லாம். காரம் சாப்பிட்றவங்களுக்கு லெமன் போட்டிருக்கேன் நான். லெமன் போட்டு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். லெமன் கூட புளி கூட நம்ம செஞ்சுக்கலாம். புளி சாதம் செய்கிற மாதிரி தாளித்து செஞ்சுக்கலாம். இப்போ நான் லெமன் செஞ்சுருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.